திட்டக்குடி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாண்புமிகு அமைச்சர் சி.வெ.கணேசன் அவர்கள் அரசு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் ஒன்றியத்திற்குட்பட்ட திட்டக்குடி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவியர்களுக்கு மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வெ.கணேசன் அவர்கள் அரசு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கி சிறப்பித்தார். இதில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பேசுகையில், திராவிட மாடல் முதலமைச்சர் தளபதி மு.க.ஸ்டாலின் அவர்கள் கல்வியையும் மருத்துவத்தையும் தன் இரு கண்களாக நேசித்து வழிநடத்தி வருகிறார். அதுபோல மாணவர்களுக்கான காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், உலகம் உங்கள் கையில் போன்ற எண்ணிலடங்கா திட்டங்களை நிறைவேற்றி இந்தியாவிலேயே சூப்பர் ஸ்டார் மாநிலமாக திகழ்ந்து வருகிறது நம் தமிழ்நாடு என்றும் மாணவர்களிடையே எழுச்சிமிக்க உரையாற்றினார். பிறகு மாணவ மாணவியர்களுக்கு பல்வேறு வகையான கோணங்களில் அறிவுரைகளை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் மற்றும் ஒன்றிய, நகர கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.